பத்தாவது, பதினொன்றாவது, பன்னிரெண்டாம் வகுப்புகளில் படிக்கக்கூடிய மாணவர்களில் முதல் மூன்று இடங்கள் படிக்கக்கூடிய மாணாக்கர்களுக்கு ஊக்கத்தொகைகளை வழங்குவது, நூறு சதவீதம் தேர்ச்சி விகிதத்தை கொடுக்கக்கூடிய பள்ளிகளுக்கும் அந்த தேர்ச்சி விகிதத்தை கொடுக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் அவர்களுக்கும் சேர்த்து ஊக்கத்தொகைகள் வழங்குவது, மாணவர்களுக்கான சிறப்பு பயிற்சி வகுப்புகள், அவர்களுக்கு தேவையான ஸ்மார்ட் கிளாஸ்கள் என்று எல்- எல்லாத்தையும் எங்களுடைய மாநகராட்சியில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் தொடர்ந்து நாங்கள் ஏற்படுத்தி கொ- கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள பள்ளிகளில் மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அனைத்து பள்ளிகளையும் சீர்மைப்படுத்தி அவற்றையெல்லாம் புதுமைப்படுத்தி கொண்டு மாணவர்களுடைய கற்றலை நாங்கள் ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்றோம். அதோடு கூட நம்மளுடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய பொற்கால ஆட்சியில் தலைவர் அவர்கள் கொண்டு வந்த பல்வேறு நலத்திட்டங்கள் மாணவர்களுடைய கல்வியின் வளர்ச்சியை ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்றது. தலைவர் அவர்கள் கொண்டு வந்த காலை உணவு திட்டமாக இருந்தாலும் சரி, புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும் சரி, தமிழ் புதல்வன் திட்டமாக இருந்தாலும் சரி, மாணாக்கர்களை மேலும் மேலும் ஊக்குவிக்க ஊக்குவித்துக் கொண்டு அவர்களுடைய கல்விகளை தொடர்வதற்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்கிறது.